எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, itk news பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஐடிகேல என்ன நியூஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இப்போ வந்து itk three point ஓவில் வந்து செலக்ட் ஆகி ரன் பண்ணிகிட்ருக்காங்க சென்டரை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, ஒன்றில் இருக்கிறவங்களும் டூவில் இருக்கிறவங்களும் ஒரு கோரிக்கை மாதிரி வச்சுருக்காங்க. அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா itk centre start பண்ணதுலேருந்து நாங்கள் வந்து ரன் பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ வந்து நீங்கள் வேலை வாய்ப்புகள்னு தரும்போது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இப்போது ச ரீசெண்டாக இருக்கிறது வந்து த்ரீ பாயிண்ட் ஓ தான். அதாவது த்ரீ பாயிண்ட் ஓவில் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் கொடுக்குறீங்களே, அப்போது ஒன்னில் ஒர்க் பண்ணவங்க டூவில் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் என்ன நிலமை? நாங்கள் ஐடிகேவை நம்பி தானே வந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டோம். ஸோ எங்களுக்கு சென்டர் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வர வேலைகளை சின்ன சின்ன வேலைகளை எங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து இப்போது ரீசெண்டாக வந்து நம்ம அப்ளை பண்ணி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா, நான் நான் முன்னாடியே வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த முறையும் வந்து எனக்கு வாய்ப்பு தாங்க, நான் ஐடிகேல இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை மறுக்கிறது நியாயமா அப்படின்ற கோரிக்கை வந்து வச்சுட்டு வராங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, itk சென்டர் வந்து அவங்க குவாலிஃபிகேஷனே இல்லை, அவங்க டுவெல்த்து தான் முடிச்சிருக்காங்க. நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். நான் பிஎட் முடிச்சும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சென்டர் கிடைக்கல. பட் அவங்க வந்து டுவெல்த்து தான் முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சரியாக வந்து எடுக்க மாட்டாங்க, நான் நல்லா எடுத்துமே எனக்கு எந்த யூஸும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற வந்து கருத்துக்களையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வராங்க. என்னுடைய கருத்தை நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேன்றது வந்து நம்மளுக்கு ஒரு பார்ட் ஆஃப் ஜாப் தான் சொல்லலாம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போது the government வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலிமா யூஸ் பண்ணிட்டு, ஆனால் நம்மளுக்கான காசு கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா கம்மியான காசு தான் கொடுக்குறாங்க. ஏ இப்போது கிளாஸ் எடுக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு மாதம் ஆனால் கொடுக்குறாங்க. ஆனால் அதுக்கேற்ற ஒர்க் தான் நம்ம பண்ணுறோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அதுக்கு அதிகமாகவே நம்ம ஒர்க் பண்ணோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போது கிளாஸ் எடுக்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. முன்னெல்லாம் வந்து ஸ்கூல்லேயும் சரி பசங்களும் சரி ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்றாங்க. நம்ம ஒரு வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்கார வச்சு நம்மளுக்கு நம்மளுக்கு ஏன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் டுவெண்ட்டி பேர் வந்து அட்டண்டன்ஸில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம இதெல்லாம் இந்த கட்டுப்பாடுகளுக்காக என்ன பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னா, அவங்கள ப்ளஷர் பண்ணி அவங்கள கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு அவங்கள ஃபோட்டோ எடுத்து அவங்கள கிளாஸ் நடத்தி ஓ அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்குது. ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, ஐடிகேல வர வேலை வாய்ப்புகள் வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக இருக்கிறவங்கள தான் வேணும்னு கேட்குறாங்க. அவங்கள மீறி அதுக்கப்புறம் அதிகமாக ஆட்கள் தேவைப்பட்டால் தான் டூலேயும் ஒன்லேயும் வந்து ஆள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலிமா வந்து நிறைய வாலண்டியர்ஸ் வந்து சோர்வடையவே தேவையில்லை. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இப்போது அதாவது ஒன்னில் ஒர்க் பண்ணவங்களா இருக்கும், டூவில் ஒர்க் பண்ணவங்களா இருக்கட்டும், அந்த நாலேஜை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இதையே நம்பிக்கிட்டு இந்த வேலைவாய்ப்புகளையே நம்பிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் நான். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும் நம்மளுக்கு இந்த வேலைகள்லாம். ஏன்னா கொஞ்சம் நிறைய பேரை தெரிய வாய்ப்பு இருக்குது, நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்கிறதால அந்த அளவுக்கு தான் வீட்டில் இருந்து வேலைக்கு போக முடியாத பர்சன் மட்டும் தான் இந்த ஐடிகேல வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேல கொடுக்குற ஜாப்ஸ் எல்லாமே ஃபீல்டு ஒர்க்காக தான் நம்மளுக்கு தராங்க. அதுவும் வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த வேலைகளை வந்து வேறு யாராச்சும் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நாள் ஊதியம், அவங்களுக்கு வந்து டீயே கொடுப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு, ஃபுட்டு அந்த மாதிரி வந்து நிறைய எக்ஸ்பென்சஸோடு செஞ்சு அவங்க வேலையை செய்வாங்க. ஆனால் நம்மளுக்குன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு ஒர்க்குன்னு சொல்லி விட்டுடுறாங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் எல்லா வாலண்டியர்ஸும் அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கான மதிப்பூதியம்னு வந்து பார்த்திங்கன்னா குறைந்த அளவே தான் இருக்குது. ஸோ வந்து ஐடிகே வாலண்டியர்ஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யும்போது இந்த வேலைகள்லாம் கண்டிப்பாக அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்குதுன்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன்லாம் இருக்கிறவங்க இந்த ஐடிகேவை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேலைக்கு போகிறவங்க வந்து குறைந்த அளவு தான் அது வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நம்ம கொடுக்குறது எல்லாமே ஃபீல்டு ஒர்க் தான். எந்த டைமில் வர சொல்லுவாங்க, எந்த டைம் ஆப் ரெடி ஆகும், எந்த டைம் வந்து நம்மளுக்கு கால் பண்ணி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஸோ எந்த நேரத்தில் ஒன்றா எது வேணால் நடக்கலான்ற டைமில் நம்ம வேலைக்கு போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து இந்த ஒர்க்லாம் வந்து பண்ணவே முடியாது. ஸோ அதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி தான் நடந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருந்தது. இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குளறுபடிகள் நடந்ததாக தான் தோணுது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெரிஃபிகேஷன் பண்ணி சென்டர்ஸ் கொடுத்தாங்களான்றது வந்து கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா வந்து வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தால் நிறைய வாலண்டியர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்காதவங்க வந்து செலக்ட் ஆகிருக்க மாட்டாங்க. கிளாஸ் எடுக்காதவங்க வந்து கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் ஆகிருக்க தான் வாய்ப்பு இருக்குது.
ஃபேவரிசம் நடந்திருக்கான்றது அதுவும் கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஏதோ ஒரு அலட்சியத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு சொல்கிற இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்லேருந்தே வந்து அவங்க செலெக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்டேட்லேருந்தே செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தா கண்டிப்பாக வந்து அட்டண்டன்ஸ் போடாதவங்க எப்படி வந்து ஐடிகேல வந்து செலக்ட் ஆகிருக்கும் அப்படின்ற கொஷின் மார்க் வந்து வாலண்டியர்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ எனிவே கிடைச்ச வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். நம்ம நல்லது கெட்டது பிரித்து பார்க்கறத விட நம்மளுக்கு கிடைச்சதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். கிடைக்காதவங்களும் மத் தளர்ந்து போயிடாதீங்க. ஸோ உங்களுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நீங்கள் அடுத்தடுத்த ஜாபில் வந்து உங்களுடைய முயற்சிகளை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. சோந்துராதீங்க. ஒரு விஷயம் கிடைக்கலன்றதுக்காக எந்த விஷயமும் நம்மளுக்கு கிடைக்கவே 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 கிடைக்காதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாதீங்க. அடுத்தடுத்த துறையில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.